மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தி. தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் 7 நாட்களுக்கு பின் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பெண்கள் பகுதியில் பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் பெண்களுக்கு குளிக்க அனுமதி வழங்கப்படவில்லை. ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பழைய குற்றால அருவிகளில் பராமரிப்பு பணி நடைபெறாததால் 8வது நாளாக குளிக்க தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த தகவல்களை வழங்குவதற்காக தென்காசியிலிருந்து செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். ரஞ்சித், இது குறித்த விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
நிச்சயமாக மோனிஷா, அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தின் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிக்கரையில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டது. இந்த நிலையில் அந்த சேதங்களானது தற்போது சீர் செய்யப்பட்டு குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பழைய குற்றால அருவியில் இதுவரை பராமரிப்பு பணி மேற்கொள்ளாத காரணத்தினால் குறிப்பாக பொதுப்பணித்துறையினருக்கும் வனத்துறையினருக்கும் இடையே யார் பராமரிப்பு மேற்கொள்வது பணியை செய்வது என்பது குறித்தான பிரச்சனை நீடித்து வரும் நிலையில் 8வது நாளாக பழைய குற்றால அருவியில் குளிக்க தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றால மெயின் அருவியில் சீரமைப்பு பணிகள் கடந்த 5 நாட்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது சீரமைப்பு பணி ஓரளவு நிறைவு பெற்றுள்ள நிலையில் நேற்று இரவு தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் VR Srinivasan உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முதல் சுற்றுலா பயணிகள் குற்றால மெயின் அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஐயப்ப பக்தர்கள் சீசன் நடைபெற்று வருவதால் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் காலை முதலே குற்றால மெயின் அருவியில் புனித நீராடி சபரிமலை நோக்கி சென்று வருகின்றனர். மேலும் குற்றால மெயின் அருவி பகுதியில் உள்ள பெண்கள் பகுதியில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை சீர் செய்யும் பணியில் தற்போது ஊழியர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் பெண்கள் குளிக்க அனுமதி வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மோனிசா.
ரஞ்சித், தகவல்களுக்கு நன்றி.